வணக்கம். குலத்தை காக்கும் குலதெய்வம். நம்ம குலதெய்வம் நம் குலத்தை மட்டுமல்ல வம்சா வழியையே காக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்படி நம் வீட்டில் குலதெய்வம் இருப்பதற்கான அறிகுறியை சில விஷயங்களில் நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே குலதெய்வம் நிலை வாசல் படியில இருப்பதாக ஐதீகம் நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. குல தெய்வமும் மகாலட்சுமி தாயாரும் நிலை வாசலில் இருப்பதாக நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அதுதான் ஐதீகமும் கூட. அதனால தான் பூஜை அறைக்கு எவ்வளவு மகத்துவம் கொடுக்குறோமோ, எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ, அதே முக்கியத்துவத்தை நம்ம வீட்டு நிலை வாயிலுக்கும் கொடுக்க வேண்டும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. குல தெய்வத்தை மனதார நினைத்து, குல தெய்வத்தின் மனதார பெயரை மனதார நினைத்து கொண்டு, குலதெய்வமே எங்கள் வீட்டிலிருந்து எங்கள் வீட்டில் இருக்கும் அனைவரையும் காக்க வேண்டும் அப்படின்னு தினம் தினம் பூஜை செய்யும் பொழுதும், நிலை வாசலில் பூஜை செய்யும் பொழுதும் மனதார் அந்த குலதெய்வத்தை நினைச்சுக்கிட்டோனாலே போதும், குலதெய்வம் எப்பொழுதுமே நம்மையும் நம்மை சுற்றி இருப்பவர்களையும் காத்து ரட்சிப்பார்கள். அப்படி தினம் தினம் குலதெய்வத்தை மனதார நினைத்து நம்ம எந்த காரியம் செய்தாலும் அந்த காரியம் வெற்றியடைய வேண்டும் அப்படின்னு குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கிட்டு நம்ம ஆரம்பிச்சோன்னா நம்ம செய்யும் செயலில் வெற்றியை கொண்டு வருவாங்க குலதெய்வம். நம் குலத்தையே காப்பாங்க நம்ம குலதெய்வம். அப்படியாப்பட்ட அந்த குலதெய்வம் நம் வீட்டில் இருப்பதற்கான அறிகுறியை சில விஷயங்களில் நம்ம பார்க்கலாம். நம்ம குல தெய்வத்தின் போட்டோ இல்லாட்டி சில பேர் வீட்டில் குல தெய்வமா ஒரு கலச சொம்பு வச்சு வழிபடுவாங்க. அதுவும் இல்லாம குல தெய்வத்தின் மண்ணை எடுத்துட்டு வந்து அதையே குல தெய்வமா வழிபடுபவர்களும் இருக்கிறாங்க. இப்படி எதுவாக இருந்தாலும் நம்ம டெய்லியுமே பூஜை அறையிலையோ நிலைவாசல் படிக்கோ புஷ்பம் வச்சு வழிபாடு செய்வோம். அப்படி நம்ம மன வேதனையா இருக்கும் பொழுது நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத காட்டுவதற்காக நாம் வைத்த புஷ்பம் கீழே விழுந்தால் குலதெய்வம் நம் வீட்டில் இருப்பதற்கான அறிகுறியாகவே அதை பார்க்கலாம். குலதெய்வ போட்டோலையோ இல்லை நம்ம வச்ச கலச சொம்புலேருந்தோ இல்லை நம்ம வீட்டில் குலதெய்வத்தின் திருவடி மண் எடுத்து நம்ம பூஜிப்போம்ல அந்த மண்ணிலிருந்தோ புஷ்பம் கீழே விழுந்தால் குலதெய்வம் நம்ம கூடயே இருக்கிறாங்க அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காகத்தான் அந்த அறிகுறி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா மனவேதனையாக இருப்போம். சில சமயம் இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு எடுக்கலாம், என்ன ஒரு முடிவை எடுக்கலாம் அப்படின்னு குழப்பத்தோடு இருக்கும் பொழுது இந்த பிரச்சனைக்கு இந்த முடிவை எடுத்தால் சரியாக வருமா அப்படின்னு ஒரு மனவேதனை குழப்பத்தோடு ஒரு கேள்விக்குறியோடு இருக்கும் பொழுது வீட்டில் பள்ளியின் சத்தம் கேட்டா அது குலதெய்வம், நான் உன் கூடவே இருக்கிறேன், நிச்சயமாக அந்த ஒரு நிகழ்வுகளில் நீ வெற்றியை பெறுவாய் அப்படிங்கிறத உணர்த்தும் அந்த சொல், அந்த ஒரு சத்தம் நம் மனதிற்கும் நம்மளுடைய வாழ்விற்கும் ஒரு ஆறுதலாகவே இருக்கும். அடுத்ததா நம்ம வீட்டில் விளக்கேற்றி வைத்து குலதெய்வத்தை மற்ற இறைவனை மனசார வேண்டிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம வீட்டில் பயன்படுத்தாத பொருளின் நறுமணம் நம்ம வீட்டில் வீசுனுச்சுன்னா நிச்சயமாக அது குலதெய்வம் நம்முடன் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான அறிகுறியாக தான் இருக்கும். சில குலதெய்வத்திற்கு அப்படின்னு விருப்பமான சில பொருட்கள் இருக்கும். சில ஆண் தெய்வத்திற்கு விபூதி மிகவும் விருப்பமான ஒரு பொருளாகவே இருக்கும். அடுத்ததா பார்த்தோன்னா பெண் தெய்வமாக இருந்தா எலுமிச்சை பழம் எப்பொழுதுமே குலதெய்வ கோயிலுக்கு எலுமிச்சை பழம் எடுத்துட்டு போகிறது வழக்கமாகவே இருப்போம். இப்படி இந்த மாதிரி நறுமண பொருட்களின் வாசனை நம்ம வீட்டில் நம்ம பயன்படுத்தாத நேரத்தில் வந்ததுன்னா நிச்சயமாக நம்ம குலதெய்வம் நம் வீட்டில் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான அறிகுறியாகத்தான் இருக்கும். அது மட்டும் அல்லாமல் கனவில் சில முக்கியமான பொருட்கள் நம்ம கனவுல வந்தாலும் கூட குலதெய்வம் நம்முடன் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு உணர்த்துறதுக்காகத்தான் அந்த கனவே வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். குலதெய்வ கோயிலுக்கு போய் நம்ம பிரார்த்தனை பண்ற மாதிரியும் படையல் வைக்கிற மாதிரியும் பொங்கல் வைக்கிற மாதிரியும் கனவு வந்துச்சுன்னா நிச்சயமாக குலதெய்வம் நம் வீட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான உணர்த்துறதுக்கான அறிகுறியாகத்தான் அது இருக்கும். இப்படியாப்பட்ட அறிகுறி நம்ம வீட்டில் இருந்தால் நிச்சயமாக குலதெய்வம் நம் வீட்டில் வாசம் புரிகிறார்கள் என்பதை நிதர்சனமாக நம்பி நம் வாழ்க்கையில் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழலாம். குலதெய்வத்தை மனதார எப்பொழுதும் நினைத்து கொள்ளலாம். சில பேருக்கு குலதெய்வம் நம்ம குலதெய்வம் என்னன்னே தெரியாம இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் குலதெய்வத்தை எப்படியாவது நம்ம முன்னோர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றால் பழனி மலையில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானையும் திருப்பதி வெங்கடாஜலபதி சுவாமியையும் மனதார குல தெய்வமாக ஏற்றுக்கொண்டு பிரார்த்தனை செஞ்சு அவங்களையே குல தெய்வமாக மனதார ஏற்றுக்கொண்டு வழிபட்டோன்னா நம் வம்சத்தையே வாழ வைப்பார்கள் குல தெய்வங்கள்.